நாராயணரோட மகிமையை உணர்த்துற இந்த கதையை கேட்டால் புண்ணியம் சேரும். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முன்னொரு காலத்தில் மதுரை நகரில் சோமசேகர சர்மா என்ற ஒரு பிராமணர் விசாலாட்சி என்ற தன் மனைவியுடன் வசித்து வந்தார். அவர்கள் இருவரும் புனித தீர்த்த யாத்திரை புறப்பட்டனர். அவர்கள் கங்கை ஆற்றை கடந்து கங்கா ஸ்நானம் செய்து கங்கை நீரை கலசத்தில் நிரப்பிக்கொண்டு அதனை துளசி தலத்தின் நடுவில் வைத்துக்கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தனர். அவருக்கெதிரில் மேல் நாட்டிலிருந்து வந்த வர்த்தகன் ஒருவன் சாக்குகளுடன் வந்து கொண்டிருந்தான். அவனுடைய இரட்டை மாட்டு வண்டியை காலகல்பன் என்பவன் வண்டி ஓட்ட, அம்மாடுகளில் ஒன்று கிழட்டு மாடாகவும் மற்றது பலமுடையதாகவும் இருந்தது. காலகல்பன் அந்த கிழட்டு மாட்டை திருப்பி திருப்பி அடித்து ஓட்ட, அதற்குள் வண்டியும் உடைந்து அதன் மேல் பட அது கீழே விழுந்தது. பின் ஒருவாறு தெளிந்து தன் கூரிய கொம்புகளால் காலகல்பனை பலமுறை குத்திட அவன் மூர்ச்சித்து விழுந்தான். இறுதியில் மரண அவஸ்தையில் இருந்தான். அப்பொழுது அவ்வழியாக வந்து கொண்டிருந்த சோமசேகர சர்மா அவனுடைய நிலையை கண்டு பரிதாபப்பட்டார். அவன் வாயில் கங்கை நீரை ஊற்றினார். ஸ்ரீ நாராயணரை பூஜித்து அவன் உடலில் கங்கை நீரை தெளித்தார். துளசியை அவன் உடல் மீது வைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். அந்த காலகல்பன் அந்த இடத்திலேயே உயிரை விட்டான். பின்னர் சோமசேகர சர்மா அவர் போகிற வழியில் சிலர் நன்கு உதைப்பட்டு அடிபட்டு நடக்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்ததைக் கண்டு அவர்களை விசாரிக்க, அவர்கள் தாங்கள் யமதூதர்கள் என்றும் அவர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையே இதற்கு காரணம் என்றனர். காலகல்பன் உயிரை கொண்டு போக வந்த எங்களை தடுத்து விஷ்ணு தூதர்கள் அவன் பாவி அல்ல என்றும் புண்ணிய ஆத்மா என்றும் எந்த பாவமும் அவனுக்கு தெரியாது என்றும் மரண அவஸ்தையில் இருந்தபோது கங்கை நீரும் துளசியும் அருந்தினான் என்றும் அவன் உடல் மீது துளசிகளை வைத்து கொண்டான் என்றும் narayana நாமஸ்மரணம் கேட்டான் என்றும் கூறி காலகல்பனை வைகுண்டத்திற்கு அழைத்துச் சென்றனர் என்றும் கூறினர். அதை கேட்ட சோமசேகர சர்மா கங்கையின் மகிமை, துளசியின் பவித்ரம், அந்திம காலத்தில் narayana நாமஸ்மரணம் ஆகியவற்றின் பலனை கண்களுக்கு எதிரிலேயே அறிந்தார். ஓம் நமோ narayana. இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.